Mahanadhi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகினிக்கும் அஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் அப்கமிங்கில் நடக்க போகுதுங்க. இப்போ kaveri யை பழி வாங்கிறதுக்காகவே அந்த வீட்டுக்கு நான் மருமகளாக போகணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க ராகினி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அஜயும் அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ப்ரொப்போஸ் பண்ணிட்டாப்புல இல்லையா, இது தாண்டா சமயம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அப்பாவையே வர வச்சு ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணத்தை பேசி முடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா. ஆரம்பத்தில் வந்து நம்ம vijay வீட்டில் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஆனாலும் அஜயோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அஜய்க்கு தானே சப்போர்ட் பண்ணுவார், என் பிள்ளையோட வாழ்க்கை எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தத்தை வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கல்யாணமும் நடந்துடும். ஏன்னா வில்லி வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயின் பக்கத்துலேயே இருந்தால் தானே சீரியல் சுவாரஸ்யமாக போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதை எடுத்துக்கிட்டு வராங்க. நம்ம nivin ஓட கதை தான் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.